சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு அவசர செய்தியை உன்னிடம் கூற வந்திருக்கின்றேன். எங்கோ இருக்கும் உன் துணை உன்னை பிரிந்து காலங்கள் நேரங்கள் ஓடிவிட்ட இந்த நேரத்தில் உன்னை பார்க்க ஓடோடி வரும் உன் துணையை பற்றி உன்னிடம் கூற வந்தேன். உன்னை காண உன் துணை இத்தனை பதட்டமாக, உன் துணை உன்னை காண ஏன் வர வேண்டும் என்று உன் மனதில் கேள்வி எழுவது உன் சாயப்பா நான் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று நீ அறியாமல் எப்பொழுதும் கவலையிலேயே நீ இருக்கின்றாய். அப்படி நீ இருந்தால் உன்னை சுற்றி நடப்பதை யார் உன்னிடம் தெரிவிப்பார்கள்? உன்னை சுற்றி நடப்பதை நான் தெரிவிக்கின்றேன். என் குழந்தைக்காக, என் குழந்தையின் வாழ்க்கைக்காக எதை வேண்டுமானாலும் உன் சாயப்பா நான் செய்வேன். இன்றும் இப்படித்தான் உன் துணை பதற்றமாக உன்னை தேடி வருவதை முன்கூட்டியே உன்னிடம் சொல்லிவிட்டால் என் குழந்தை நீ தயாராக இருப்பாய் என்று தான் உன்னை தேடி வந்தேன். இப்பொழுதும் உன் துணையின் இல்லத்தில் உனக்கான எதிரான விஷயங்கள் அதிகமாகி வைத்தது. உன் மீது வெறுப்புகள் அதிகமாகி உனக்கு எதிரான விஷயம் என்றாலே உன் துணையை பற்றி தான் என்று அவர்களுக்கு தெரிந்துவிட்டது. அந்த ஒரு விஷயத்தில் உன்னை அடித்தால்தான் உனக்கு மிகவும் வலிக்கும் என்று புரிந்து கொண்ட அவர்கள் உன் துணையின் விஷயத்தில் வேகமாக முடிவு எடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அப்பா சொல்வதை புரிகிறதா? அப்பா சொல்வது புரிந்தால் உன் துணைக்கு இன்னொரு உறவை சேர்த்து வைக்க வேண்டும் என்று அந்த இல்லத்தில் பேசிக்கொண்டே இருப்பதை உன் துணை கேட்டுவிட்டார். உன் துணை திகைத்து போய் நின்று இதற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் உன்னை தேடி பதற்றமாக உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். ஓடோடி வரும் உன் துணை ஆதரவாக நீ பேசுவாய் என்று தான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறார். உன் துணையிடம் நல்ல விதமாக பேசி நல்ல முடிவை எடுத்து உங்கள் வாழ்க்கையை தொடங்குங்கள். இன்னும் உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்களை நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையை எப்பொழுதும் விட்டுவிடாதே. வரும் உன் துணையை பற்றி கொண்டு உன் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். அலட்சியமாக இப்பொழுதும் விட்டுவிடாதே. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு உன் துணையை உன்னிடத்தில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே. உன் வாழ்க்கை உன் கையில் தான் இருக்கிறது. அதன்படி நடந்து கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.